ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி. உங்களின் தூய அன்பான உணர்வுகள் வெளிப்பட வேண்டும். அதனால் மிகப்பெரிய எதிரியான கோபத்தை வெல்லுங்கள். இன்று பாப்தாதா தனது பிறந்த நாள் சகபாடிகளையும் அத்துடன் தனது சேவைத் தளபாடிகளையும் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறார். இன்று நீங்கள் எல்லோரும் பாப்தாதாவின் அலௌகிக பிறந்த நாளின் சந்தோஷத்தையும் அவரின் பிறப்பின் சகபாடிகளின் பிறந்த நாளின் சந்தோஷத்தையும் ரசிக்கிறீர்கள். ஏன் வேறு எவருமே இதை தனித்துவமான அதி அன்பான அலௌகிக பிறந்த நாளை கொண்டாட முடியாது? ஆசீர்வாதம். நீங்கள் சக்தி வாய்ந்த திருஷ்டியையும் தூய்மைக்கான மனோபாவத்தையும் கொண்டிருப்பதன் மூலம் சகல பேறுகளையும் பெறுகின்ற துன்பத்தை நீக்கி சந்தோஷத்தை அருள்பவர் ஆகுவீர்களாக. விஞ்ஞானத்தின் மருந்துகள் வலியையும் வேதனையையும் தற்காலிகமாக நிறுத்தும் சக்தியைக் கொண்டுள்ளன. ஆனால் தூய்மை சக்தி அதாவது மௌன சக்திக்கு ஆசீர்வாதங்களின் சக்தி உள்ளது. இந்த சக்தி வாய்ந்த பார்வையும் தூய்மையின் மனோபாவமும் நீங்கள் எல்லா வேளையும் பேறுகளை பெறச் செய்கின்றன. இதனாலேயே மக்கள் உங்களின் உயிரற்ற விக்கிரகங்களின் முன்னால் சென்று உங்களை அழைத்து கருணையை வேண்டுகிறார்கள். நீங்கள் மாஸ்டர் துன்பத்தை நீக்கி சந்தோஷத்தை அருள்பவர்கள் ஆகியிருப்பதனாலும் உயிர் வாழும் ரூபத்தில் கனிவானவர்கள் ஆகியிருப்பதனாலும் பக்தி மார்க்கத்தில் நீங்கள் வழிபடப்படுகிறீர்கள். ஸ்லோகம். காலம் நெருங்கி வருவதை பார்க்கும் போது எல்லையற்ற விருப்பமின்மையோ உண்மையான தவமும் ஆன்மீக முயற்சியும் ஆகும். ஓம் சாந்தி.